கவனம் தலைவரே.
சரி, ரெண்டு வரி பாடுறோம் அப்படியே.
லைவ்ல இருக்கே.
முருகர் பாடுற மாதிரி.
ம். எம்எல்ஏ. ம், அதுதான் வெயிட்டிங். அதான் லைவ் கட் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கேன். ஒரு சாமி காமிப்போம். ம், ஓகே.
சாமி கை கட்டுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமயிலேறி விளை ஆடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று. மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, கதிர்காம முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, தணிகைமலை வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.